அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் குரூப் டூ எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி? ஒரு நகரத்தோட மக்கள் தொகை அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூறு. இது ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம் உயர்ந்தால் எத்தனை பர்சன்டேஜ் உயருது? பன்னெண்டு சதவீதம். மூன்று வருடங்களுக்கு பிறகு அந்நகரத்தின் மக்கள் தொகை என்னன்னு கேட்குறாங்க. ரைட்டா? அப்போ இதுக்கான ஃபார்முலா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சாலே போதும். தொகை இருக்குது, சதவீதம் இருக்குது, ஆண்டு இருக்குது. இந்த மூணு சேர்ந்து வந்தாலே நம்ம தனி வட்டி கூட்டு வட்டி கணக்கு பார்த்துருக்கோமா, அந்த கணக்கை தான் நம்மளுக்கு குறிக்க போகுது. ரைட். இப்போ இதுக்கான என்ன ஃபார்முலானா, மொத்தம் எத்தனை மக்கள் தொகை இருக்காங்க? அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூறு. ஆண்டுக்கு உயர்தா குறையுதான்னு பாருங்க. உயர்ந்தால் உயர்ந்தாலே நம்மளுக்கு என்ன குறிக்கும்னா ப்ளஸ். என்ன என்ன plus? One plus R by ஹண்ட்ரடா power n. என்னங்கிறது இங்கே எத்தனையை குறிக்கும்னா மூன்று ஆண்டுகள். பார்ப்போமா? அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூறு பெருக்கல் ஒன் ப்ளஸ் ஆறுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ்? பன்னெண்டு பை நூறு பெருக்கல் மூணு. இது கீழே என்ன இருக்கதா அர்த்தம்? ஒன்று இருக்கதா அர்த்தம். ஒன்று இருந்தால் பின்னங்களை என்ன செய்யணும்? பின்னங்கள் ரெண்டு இருந்துச்சுன்னா குறுக்க பெருக்கணும். அந்த இடையில ப்ளஸ்ஸு மைனஸ் இருந்துச்சுன்னா பகுதியில் இருக்க அந்த இரண்டு எண்களையும் பெருக்கணும். ரைட்டா? அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூறு பெருக்கல் குறுக்க பெருக்குங்க. ஓர் நூறு நூறு, ஓர் பன்னெண்டு பன்னெண்டு. இடையில என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு. இடையில ப்ளஸ்ஸோ மைனஸ் இருந்தால் கீழே இருக்க அந்த ரெண்டு பேரையும் பெருக்கணும். பவரில் என்ன பண்ணணும்? மூணு. பாருங்கள், அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூறு பெருக்கல் நூறையும் பன்னெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி பன்னெண்டு பை நூறு. பவரில் என்ன இருக்குது? மூணு இருக்கா? இந்த நூற்றி பன்னெண்டு பை நூறை எத்தனை தடவை எழுதணும்னா எத்தனை தடவை எழுதணும்? மூணு தடவை எழுதணும். இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ரைட்டா? இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டை நூற்றி பன்னெண்டால் பெருக்கணும். இங்கே இருக்க எண்களை ஃபுல்லாகவே நான் என்ன செய்யறேன்னா தசம எண்களாக மாற்றிக்கிறேன். அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துறேன். ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு, ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு. இது எல்லாத்தையும் பெருக்கினா ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பெருக்கணும்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா five seven four seven eight four கிடைக்கும். நீங்கள் பெருக்கி பார்த்துக்கலாம். ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு, ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு. இப்போ இந்த எல்லா எண்களையும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா seven two one zero zero nine point zero zero six something கிடைக்கும். ரைட்டா? நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து முழுமையப்படுத்தணும்னா நம்மளுக்கு என்ன என்ன விடையாக அமையும்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஒம்பது. ஏழு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஒம்பது. புள்ளிக்கு அப்புறம் இருக்கிறது என்றைக்குமே மக்கள் தொகையில் வராது. அந்த புள்ளியை விட்டுருங்க. அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஏழு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஒம்பது எங்கே இருக்குன்னு பாருங்கள். Option C. அப்போ இதற்கான விடை என்ன? Option C. நம்ம Adada Kanitham சேனலை தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.